சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அம்மை பதிகத்திலே எனது இன்னல் என்று துவங்குகிற பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த எல்லா பிரச்சனைகளையும் ஒரு அளவுக்கு மேலே மனிதனால் தாங்க முடியல அப்படின்னா அடுத்த வாழ்கிட்ட சொல்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சுருக்கா. ரொம்ப பிரச்சனையாக இருந்தால் யாருக்கிட்டையாவது மிஞ்சி போய் சொல்லுவாள், அடுத்த வாழ்கிட்ட சொல்லுவாள். அது ஒரு வழக்கமாகவே இருக்குது. அது மனிதர்களுடைய இயல்பு. அது அவர் என்ன சொல்கிறார், அந்த குணத்தை, ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய குணத்தை இறை குணமாக ஆக்கி அந்த குணத்தையே கொண்டு இறையருள் பெற வைப்பதற்கு அபிராமி பட்டர் முயற்சி செய்கிறார். மனிதனுடைய குணம் இதுதான்னு அவருக்கு தெரியாது. சாதாரண ஒரு மனிதராக இருக்கிறவர்கள் என்னென்ன மாதிரி குணங்களை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு வந்து அருளை பெற்றுக்கொள்ளுகிற அந்த உயர் பண்பு இல்லை, அருளை பெற்றுக்கொள்ளுகிற பண்பு. அதனால தான் அபிராமி அந்தாதியில் சொல்லும்போது உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம். அந்த உணர்வு வேணுமோ இல்லையோ. ஒரு பெரிய மிலிட்ரி அதிகாரியாக இருப்பார். அவருக்கு அவருடைய பேரன் ஒரு சின்ன வயசு பையனாக இருப்பான். அவன் இரண்டு வயசு இருக்கும். அவன் அவரை கன்னத்திலே அடிப்பான். ஆனால் அந்த மிலிட்ரி அதிகாரியை பார்த்தா பெரிய பெரிய ஆள்லாம் கதி கலங்குவா. ஆனால் அந்த பேரனுக்கு அது தெரியாது. அந்த மாதிரி மிகவும் உன்னதமான உயர்வு உமையம்மைக்கு இருந்தும் அந்த உயர்வோடு அவளை மதிக்கின்ற தன்மையானது அவள் அருளினாலே அன்றி கிடைக்காது. மனிதர்களுக்கு இயல்பாகவே இருக்குது. அதனால் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு இயல்பு கருதி அந்த இயல்பை இறைத்தன்மையாக மாத்துறார் பாருங்க. எனது இன்னல் இன்னபடி என்று வேறொருவருக்கு இசைத்திடவும், நான் இப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன், பட்டுன்னு இருக்கேன் அப்படின்னு அடுத்த வாழ்கிட்ட சொல்கிறது. இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ்வின்னல் தீர்த்து. அப்படி யார்கிட்டையாவது சொல்கிறோம், நான் இப்படிலாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறோம்னு வச்சுங்களேன், மனசு அது மூன்று விதமான துன்பத்துக்கு ஆளாக வேண்டி வரும். என்னென்னா, ஒரு காலத்தில் வா பரியாசம் பண்ணலாம், இல்லை ஒரு காலத்தில் என்ன இவர் இவ்வளோ இதெல்லாம் வசதியாக நினச்சோம், இவர் இப்படி சொல்கிறாரே அப்படின்னு நினைக்கலாம். அப்படியே கேட்டால் கூட அதுக்கு நிவர்த்தி பண்ண முடியாது. நிறையா பேர்கிட்ட போய் நம்மளுடைய குறைகளை சொல்கிறோன்னு வச்சுங்களேன், நிவர்த்தி பண்ணணுமோ இல்லையோ, அது பண்ண முடியாதுங்கிறார் அபிராமி பட்டர். அவர்கள் கேட்டு இவ் இன்னல் தீர்த்து உள்ளத்து இறங்கி நன்மைகள் செய்யவும் எல்லளவும் முடியாது. எல்லளவும் முடியாதுங்கிறார். அடுத்த வாழ்கிட்ட போய், அதாவது இறைவனை தவிர அடுத்த வாழ்கிட்ட போய் நாம் படுற கஷ்டத்தை மனசு இறங்கி சொல்கிறதுனால நிவர்த்தி ஆகணுமே, அப்படிலாம் பண்ணிக்க முடியாது, நிவர்த்தி ஆகாதுங்கிறார் அடுத்த வாழ்கிட்ட சொன்னான். அதே மாதிரி அவள் கேட்டுட்டு நன்மையை செய்யான்னா அவளுக்கு அந்த வல்லமை வேணுமோ இல்லையோ, செய்யறதுக்கு உண்டான வல்லமை அப்படின்னா அதுவும் முடியாது. இறங்கி நன்மைகள் செய்யவும் எல்லளவும் முடியாது. நின் உன்னத மருவும் கடைக்கண்ணருள் சிறிது செய்யின். அதே விஷயத்தை, அந்த கஷ்டத்தை கோயிலில் போய் அம்பாள் சன்னதியில் உக்காந்துட்டு, அம்மா நான் வந்திருக்கேன், என்னை இப்படிலாம் படுத்துகிற அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளே அந்த அம்பாள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறோம். பிரார்த்தனை எப்படி பண்ணணும்னு நமக்கு சொல்லி கொடுக்குறார். தெரியல, தாயார் தான் எப்படி வணங்கணுங்கிற விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்குறோம். தாயாருக்கு என்ன மரியாதை கொடுக்குறோன்னு ஒரு பொண்ணு தாயார் ஆனால் தான் தெரிஞ்சுக்க முடியும். அவ்வளோது காலம் பிடிக்கும் அதுக்கு. அது மாதிரி உமையம்மையானவள் அறிவித்தால் தான் உண்டு. அது மாதிரி நமக்கு அபிராமி பட்டர் அறிவிக்கிறார். நின் உன்னத மருவும் கடைக்கண்ணருள் சிறிது செய்யின். அது மாத்திரம் அந்த அம்பாள் சன்னதியில் போய் நாம் உட்கார்ந்துட்டு நம்மளுடைய துன்பங்களை எல்லாம் சொல்லி மனதார கண்கலங்கி பிரார்த்தித்தோமேயானால் அது என்னாகும் அப்படின்னா, மற்றவாள்கிட்ட சொல்கிறது இந்த மூணு விதமான துன்பங்களை கொடுக்கும். ஆனால் கண்ணருள் சிறிது செய்யின், அப்படி தெரியாதனமாக அம்பாள் காதில் விழுந்துருத்து நம்ம சொல்கிறது கேட்டுருத்து அப்படின்னா, உதவாத நுண்மணல்களும், உதவாத நுண்மணல்கள்னு சொல்கிறார். அது என்ன அந்த நுண்மணல்கள்னு என்ன, உதவாத என்ன என்ன அப்படின்னா, அதாவது பழைய காலத்தில் இந்த மாதிரி சிமெண்டெல்லாம் இல்லை. அவர் வந்து அபிராமி பட்டர் இருக்கிற காலத்தில் அது பேர் என்ன, இந்த சாணி போட்டு மொழுகி வைப்பா, அதை வழக்கமாத்தால் பெருக்குவா. அப்படி பெருக்கும்போது பூதி அடையும். அந்த பூதியை யாரும் பிடிச்சி வச்சுக்கிறது இல்லை, அது உதவாது. அதை முறத்தில் எடுத்து கொட்டுவா. அதை தான் இங்கே உதவாத நுண்மணல்களும், அப்படிப்பட்ட மணல்கள் கூட ஓங்கு மாற்று உயரு அப்படின்னா, ஓங்கு மாற்று உயர் சொர்ண மலையாகும்னு சொல்கிறார். அந்த உதவாத நுண்மணல் கூட உமையம்மையினுடைய அருள் அந்த மணல் மீது விழுமாயின், அதாவது அதை அந்த திரும்பி அம்பாள் வந்து அந்த நுண்மணலை பார்த்தா கூட, உதவாத அந்த நுண்மணலை பார்த்தா கூட ஓங்கு மாற்று உயர் சொர்ண மலை மலையாகும்னு சொல்கிறார். இப்போ தங்கத்திலே சொல்கிறாரோ இல்லையோ, இருபத்தி ரெண்டு கேரட்டுங்கிறா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட உள்ள தங்கம்ங்கிறா, அது என்னென்னமோ ஒரு கணக்கு சொல்கிறா. அதில் அதில் சோனபத்ரம்னு ஒரு தங்கம் இருக்குது, ரொம்ப வசதி அப்படின்னு. தங்கத்திலே மாற்று உயர் தங்கம், ஓங்கு மாற்று உயர் சொர்ண மலையாகும்னு சொல்கிறார். துகள்ங்கிறது பகுக்க முடியாதது, மிகவும் சிறியது. அப்படி அம்பாளுடைய கருணை அதன் மீது படாவிடின் அது வந்து குப்பை, எங்கேயோ ஓரத்தில் போகிறது, அதை யாரும் கவனிக்கவே இல்லை, அதுக்கு எந்த விதமான மரியாதையும் இல்லை, அதுக்கு எந்த விதமான பிரயோஜனத்துவமும் இல்லை, அதை வாசலில் அள்ளி கொட்டிட வேண்டியதான் அந்த குப்பையை. ஆனால் அம்பாள் அந்த சொர்ண அந்த அந்த ஒரு நுண்மணலை பார்க்குறா. அப்படி பார்த்தால் அவருடைய கருணையினாலே அந்த தூசியானது, அந்த நுண்மணலானது சொர்ண மலையாக மாறிவிடும். அப்படியே தங்கமாக மாறினா விடுவோமா? அது வெளியே அதுக்கு மதிக்க முடியாது. அவ்வளவு மதிப்புடையதாக அந்த பொருள் மாறும். ஒரு குப்பை கூட கோபுரமாக மாறுங்கிறார். அது மாதிரி அம்பாள் காதுக்கு நம்ம இந்த பிரார்த்தனையை கொண்டு போகணும், அவளுடைய காது கூட கேட்க வைக்கணும். அதுக்கு என்ன ரொம்ப முக்கியம்னா சொல்கிற சொல்லு முக்கியம் இல்லை, அந்த உணர்வு, இதயத்திலே ஒன்றி உணர்கிற தன்மை. அம்மா உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தேங்கிறார். அப்படி ஒரு உள்ள உருக்கத்துடன் ஏம்மா இப்படி பண்ணுற, எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணு, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு உள்ளம் உருகி பிரார்த்தனையை நாம் செய்வோமே ஆயின் அந்த தன்மை மாறி போயிடுங்கிறார். அது வன்றி உயர் அகில புவனங்களை கனமுடன் அளித்து முப்பத்தி இரண்டு அறங்களும் கவின்பரச் செய்யும் அப்படிங்கிறார். இப்போ வந்து ஒரு தூசு கூட அம்பாளுடைய அனுகிரகமாக இருந்தால் சொர்ணமலையாக மதிப்பிற்குரியதாக ஆகும், மதிப்பற்ற தூசு கூட. அது அதோடு மாத்திரம் இல்லாமல் நீ எனக்காகவா அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இயல்பாகவே நான் சொல்லி நீ எதுவும் செய்யலை, சர்வக்ஷேமத்தை எல்லாருக்கும் பண்ணுறது, ஆன்மாக்கள் உலக உயிர்கள் உயர்வுறும் பொருட்டு உன்னத நிலையை அடைவதன் பொருட்டு அதுவன்றி உயர் அகில புவனங்களை கனமுடன் அளித்துனார். அந்த எல்லா உலகத்திலையும் அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் கனமுடன் முப்பத்தி இரண்டு அறங்களும் கவின் பெறச் செய்யும்னு சொல்கிறார். முப்பத்தி ரெண்டு அறம் ஆன்மாவை வளர்த்து, சரீரத்தை வளர்த்து, மனசை வளர்த்து, புத்தியை வளர்த்து, அதில் பக்தியை வளர்த்து, பக்தியின் வழியாக முத்தியை அளிக்க உமையம்மையானவள் முப்பத்தி இரண்டு அறங்களையும் ஒரு சேர எல்லோருக்காகவும் பலனை எதிர்பார்க்காமல் செய்து கொண்டே இருக்கிறார். அவ்வளவு சிறப்பு சொல்லியிருக்கு. அப்படி முப்பத்தி இரண்டு அறங்களும் செஞ்சுன்னு இருக்க, எனக்காக ஒன்றும் ஒன்றும் தனியாக நீ எனக்கு ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறார் அம்பாள். ஐயன் அளந்தபடி இருநாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம். அண்டங்க அகிலாண்டம் எங்கே பார்த்தாலும் சின்ன சின்னதாக உலகங்கள் இருக்குன்னு சொல்கிறா. அதல விதல பாதாள ரசாதல தலாதல ஏகப்பட்ட உலகம் இருக்குது, அங்கங்கே உயிர்கள் வாழறது, அவள் அத்தனை பேருக்கும் க்ஷேமத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா.
அப்படி கவின் பெறச் செய்யும்னு சொன்னார். அந்த அறத்தை அப்படி அழகாக செய்கிறாளாம் அம்பாள், சிரமம் இல்லாமல் பண்ணுறாளாம், எல்லாருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்குறாளாம். அந்த வகையில் எனக்கு கொடுத்தா என்னங்கிறது தான் அபிராமி பட்டருடைய விஷயம். நின்னை கருது நல்ல அடியவர்க்கு எளிதில் வந்து, நின்னை கருது நல்ல அடியவர்க்கு, உன்னையே நினச்சிருந்தானே நாங்கள்லாம் இருக்கோம் என்னம்மா அப்படிங்கிறார். நல்ல அடியவருக்கு, நல்லவர்களுக்கு எளிதில் வந்து சடுதியில் காத்து. எளிதில் வர்றதுங்கிறது என்ன, சடுதியில் வர்றதுங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய முயற்சி, தவம். அம்பாள் வந்து சிவனை குறித்து தபஸ் பண்ணுறா. எப்படி தபஸ் பண்ணுறாளாம், வெயில் நேரம்னு வச்சுங்களேன், அப்போ அஞ்சு பக்கமும் அக்னியை கொளுத்திட்டு அந்த அக்னி மேலே ஒரு ஊசியை நிப்பாட்டி அந்த ஊசி முனையில் ஒத்த காலில் நின்றுண்டு தபஸ் பண்ணுவாளாம் அம்பாள் சிவன் அருளை பெறுவதற்காக. மாங்காடு காமாட்சி அப்படின்னு சென்னை பக்கத்தில் ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அந்த க்ஷேத்திரத்தில் அவ்வளவு அற்புதமாக அந்த விக்கிரகத்தை வடிச்சிருப்பா. ஒத்த காலில் அவ்வளவு கஷ்டம் சிவபெருமானுடைய அருளை பெறுவது. அதோடு மாத்திரம் இல்லாமல் அப்படி தபஸ் பண்ணியிருக்கா அம்பாள் ரொம்ப சின்ன வயசில். அதே கொஞ்சம் மழை பெய்யுறதுன்னு வச்சுங்களேன், பனி காலம் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்படியே குளிர்ந்த ஓடையில் நின்றுட்டு தபஸ் பண்ணுவாளாம் அம்பாள். வெயில் காலத்தில் நெருப்பு ஒத்துக்காது, குளிர்காலத்தில் தண்ணி ஒத்துக்காது. அதே மாதிரி உணவெல்லாம் நல்லா சாப்பிடுவாளாம். நம்ம விரதங்கிற பேரில் ஏதோ காலம்புற சப்பாத்தி, மத்தியானம் ரெண்டு இட்லி இதெல்லாம் சாப்பிட்றோமே, இடையில வேறு ஜூஸ் வேறு சாப்பிடுவோம். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் அபர்ணாயை நமஹா அப்படின்னோம். அதாவது காய்ந்த சருகுகளை உணவாக உண்பாள். பச்சை இலையை கூட சில இலைகளை உண்ணலாம், ஆனால் காய்ந்த சருகு அதை சாப்பிட்டுட்டு விரதம் இருப்பாளாம். அப்படியெல்லாம் பெற வேண்டும். ஒரு தெய்வம் வந்து ஆயிரம் வருடங்கள் ஆயிரம் யுகங்கள் தவம் செய்தான் அப்படின்னு சூரபத்மனுடைய வரலாறுகள் எல்லாம் பேசுகிறது. ராவண மாதிரி அப்படியே தலையை பத்து தலையில் ஒரு தலையை தானே கிள்ளி அதில் ரெண்டு கையை ஒடிச்சு, தான் கையை தானே ஒடிச்சு, எவ்வளோ கொடுமை பாருங்கள். அதில் நரம்புகளை அந்த கையில் இருக்கிற நரம்பு எடுத்து அதில் வீணையாக வச்சு வாசிக்கிறானா அப்படின்னா என்ன மாதிரி உருகி இருப்பான், எப்படி அந்த பக்தி அவனுக்குள்ளே ஸ்ரத்தை இருந்திருக்கும். கண்ணப்பன் ஒரு கண்ணில் ரத்தம் வருதுன்னா அப்படி குத்தி பேக்கிறான், தன்னுடைய கண்ணை எடுத்து அப்புறான். அவ்வளவு ஒரு கஷ்டம் இருக்குது இதில்.
அந்த கஷ்டம்லாம் அம்பாள் கொடுக்கறது இல்லை. நல்ல அடியவர்க்கு எளிதில் அப்படின்னா அம்மானு கூப்பிட்டா உடனே வந்துடுவாராம். எதுக்கு சொல்கிறேன் இவ்வளதும் அப்படின்னா, அந்த எளிதில் வருவது, அம்மானு கூப்பிட்டா ஓடி வந்துடுவா, ரொம்ப சிரமம்லாம் ஒன்றும் இல்லை. எளிதில் வந்து சடுதியில் அப்படின்னார். எளிதில் அப்படின்னா முயற்சி பண்ணாமல் வருது, சடுதியில் விரைவு, விரைவில் காத்து ரட்சித்து. அப்படி காக்கிறதோடு மாத்திரம் இல்லாமல் ரட்சிக்கிறது, ரட்சிக்கிறதும் ஒரே பதம் தானே, காக்கிறதுங்கிறது ஒரே பதம் தானே, ஏன் அதையே சொல்ல ரெண்டுத்தையும் அவர் ஏன் போட்டிருக்கார் அப்படின்னா, காத்து ரட்சித்து அப்படின்னா என்னென்னா, அந்த குழந்தைய இடுப்பில் தூக்கின்ற மாதிரி உன் கையிற்பிள்ளை உனக்கே அடைக்கலம் மாணிக்கவாசகர். கைப்பிள்ளை மாதிரி நம்மளை அம்பாள் இடுப்பில் தாங்கிறா இந்த குழந்தை அப்படின்னு கருணையினால் காத்து ரட்சித்து ஓர்ந்து. வச்சன நிகர் நின் பாதம், வனச்ச நிகர். அப்போ என்னென்னா வனஜம் அப்படிங்கிறதுக்கு மலர்கள்னு ஒரு பொருள் உண்டு, தாமரைன்னு ஒரு பொருள் உண்டு. வனஜ நிகர் நின் பாதம், தாமரையொத்தவனுடைய பாதம். நம்பினேன் வந்தருள் செய். அவன் நம்பினேன்னு சொல்கிறார் பாருங்க. அம்பாளுடைய திருவடியை நம்பணும், அது நமக்கு அனுகிரகம் பண்ணும். ஆளுகைக்கு உந்தன் அடித்தாமரைகள் உண்டு அப்படின்னு நம்பணும். நம்பினேன் வந்தருள் செய், உன்னையே தானே நம்பி உட்கார்ந்துருக்கேன், நீ வந்து எனக்கு அனுகிரகம் பண்ணு அப்படிங்கிறார். யாரை பார்த்து? வளரு திருக்கடவூர் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமாயே. இந்த சுபநேமி புகழ்நாமி சிவசாமி அப்படிங்கிறதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்கிறார் அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் அதையே சொல்கிறேன். எந்திரத்தை மாற்றி மாற்றி வைக்கிறது, மந்திரத்தை மாற்றி மாற்றி சொல்கிறது, காலத்தை மாற்றி சொல்கிறது, தியானத்தை மாற்றி சொல்கிறது, அந்த மாதிரி பதினோரு விதமாக மாற்றுவா மந்திர பிரயோகத்தை. அதனால தான் பதினோரு பாடல்லையும் பதினோரு விதமாக அதை மாற்றாமல் அதை சொல்லிகிட்டே இருப்பார். அந்த எந்திரத்தை மாற்றினா வெவ்வேறு பிரயோஜனமாக அம்பாள் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாள். அதை தான் இங்கே அபிராமி பட்டர் மறைமுகமாக நமக்கெல்லாம் சூட்டியிருக்கிறார். மீண்டும் ஒரு முறை இந்த பாடலை பார்ப்போமா? எனது இன்னல் இன்னபடி என்று வேறொருவருக்கு இசைத்திடவும் அவர்கள் கேட்டு இவ் இன்னல் தீர்த்து உள்ளத்து இறங்கி நன்மைகள் செய்யவும் எல்லளவும் முடியாது. நின் உன்னத நின் உன்னத மருவும் கடைக்கண்ணருள் சிறிது செய்யின் உதவாத நுண் மணல்களும் ஓங்கு மாற்று உயர் சொர்ண மலையாகும். அது ஒன்றி உயர் அகில புவனங்களை கணமுடன் அளித்து முப்பத்தி இரண்டு அறங்களும் கவின்பெறச் செய்யும் நின்னை கருது நல் அடியவர்க்கு எளிதில் வந்து சடுதியில் காத்து ரட்சித்து ஓர்ந்து வனஜ நிகர் நின் பாதம் நம்பினேன் வந்தருள் செய். வளரு திருக்கடவூர் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. இந்த பாடலை நாம் சிந்திக்கிற பொழுது ஒரு சின்ன செவி வழி தான் எனக்கு ஞாபகம் வருது சிந்திக்கிறது. ஒரு அம்மா வந்து தினமும் கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு, இப்போ வரா மாதிரி கூட்டம்லாம் ஒரு காலத்தில் கிடையாது. நம்ம கோயில்னோடனே பரபரப்பான கோயிலை நாம் நினச்சிக்க வேண்டாம். எவ்வளோதோ கோயில்கள் கூட்டமே இல்லாமல் அமைதியாக தனியாக தரிசனம் பண்ணுறதா இருக்கும். அது மாதிரி ரொம்ப அமைதியான கோயில், பெரிய சிவன் கோயில். அந்த அம்மா வந்து டெய்லி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அந்த கோயில் குருக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அம்மா கிட்ட பேசுகிறார். அது எதையாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருக்கும். இதை எப்படி சொல்கிறது, அப்படி சொல்கிறது, யாரையாவது சதா சர்வ காலமும் ஒரு நடந்த நிகழ்ச்சி யாரையும் வந்து நம்ம வந்து சூட்டி சொல்லக்கூடாது. அம்பாளுடைய உயர்ந்த கருணையை சொல்வதற்காக இந்த நிகழ்வை உங்களுக்கு பதிவு செய்கிறேன். அதனால் அந்த கருத்தை நோக்கி அந்த நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது பையனை பற்றியும் மாட்டு பொண்ணை பற்றியும், ஒரே பையனா பையனை பற்றியும் மாட்டு பொண்ணை பற்றியும் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் இப்படி பண்ணா இப்படி பண்ணா. இது ஒரு நாள் அந்த குருக்கள் என்ன பண்ணியிருக்காரு, எப்போ பார்த்தாலும் இந்த அம்மா பிள்ளையும் மாட்டு பொண்ணையும் பற்றி குறை சொல்லிகிட்டே இருக்கா, அதனால் ஒரு நாளைக்கு இதை வேறு ஏதோ வேலை இருந்திருக்கும் போல இருக்கு. அவர் என்ன பண்ணார், என்கிட்ட சொல்கிறதுக்கு சிவனேன்னு ஒரு சூடத்தை ஏற்றி வச்சு ஒரு பத்து நிமிஷம் அதுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு, அதுக்கப்புறம் ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு. இன்னமும் தெரியல அந்த அம்மாவுக்கு அதில் ஒரு நம்பிக்கை. அதுக்கப்புறம் அந்த அம்மா கோயிலுக்கே வரல.
என்ன பண்ணிகிட்டே இருக்குது, சொல்லிகிட்டே இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு அரசன் கோயிலுக்குள்ளே வரான். அன்றைக்கி பார்த்தா சுவாமி காலடியில் சாதம் இருக்குது. அது வந்து வீணாக போன சாதம், அதாவது ஒரு உப்பு சப்பு இல்லாமல் ஒரு சாதம் இருக்குது. என்னடா அது யார் போட்டால், இது நம்ம விஷயம் பண்ணலையே, போடலையே, நைவேத்தியம் எதுவும் கொட்டி போச்சா அப்படிலாம் இருந்தால் நாங்கள்லாம் பட்டை வச்சு தான் கீழே சுவாமி கீழே தான் நைவேத்தியம் பண்ணுவோம். சுவாமி பாதத்துல எல்லாம் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன என்ன அப்படின்னு யோசித்து பார்க்குறார். ராஜா தரிசனத்துக்கு வரார். வந்துட்டு இந்த வீட்டுக்கு நான் போகணும், சாமி அம்பாள் பாதத்தில் சாதம் இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆமாம் இருக்குது அப்படின்னு. அதை கொண்டு வாங்க அப்படின்னார். அதை கொண்டு வந்து சாப்பிட்டு பார்க்குறார். அதை வந்து ரொம்ப ஒரு ஒரு சாப்பிடவே முடியாததாக இருக்குது, வீணாக போன வஸ்துவாக இருக்குது. உடனே அவ அந்த ராஜா அந்த அட்ரஸை தெளிவாக சொல்கிறார். அந்த இடத்துக்கு அவாத்துக்கு போனால் இந்த அம்மையார் வந்து அங்கே உட்காந்துருக்கு. யாரும் எதிர்பார்க்கல. ராஜா வந்து என்ன உங்கள் அம்மாவை இப்படிலாம் படுத்துற நீ, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு உங்கள் பெத்த தாயாருக்கு சாப்பாடு சரியாக போடாமல் ஏதோ குறைகள்லாம் செஞ்சுட்டுருக்கேளே அப்படின்னு. யார் சொன்னா அப்படின்னு அம்பாளே சொன்னாங்க. எப்படி சொன்னாலும் சொப்பனத்தில் சொன்னான். என்ன விஷயம்னா அந்த அம்மா என்ன பண்ணியிருக்கு, ஒரு தடவை ஏதோ ரொம்ப கோபமாக இருந்திருப்பாங்க போல இருக்கு. இந்த சாத்தை அந்த சூடத்தை ஏற்றி வச்சுவிட்டு இந்த சாத்தை நீ சாப்பிட்டு பார், அப்போ தான் உனக்கு நான் வந்து என்னமோ அவளை குறை சொல்கிறேன்னு தான் நீ நினைக்கிற, எனக்கு வந்து அவளை குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை, இந்த பக்கம் புள்ள அந்த பக்கம் மாட்டு பொண்ணு, கொஞ்சமாவது திருந்தணுமோ இல்லையோ அப்படின்னு அந்த கோவத்தில் அந்த அந்த அம்மா வச்சுருந்த சாத்தையே அந்த அந்த சூடத்துக்கு முன்னாடி போட்டாலும், அந்த கற்பூர ஜோதிக்கு முன்னாடி. அது அப்படியே அங்கே இருக்குது. அதை சொப்பனத்தில் அம்பாள் போய் சொல்லி அதுக்கு ஒரு தர்மம் சொல்லியிருக்கா. பெரிய விஷயம், பெரிய உலகத்தையே ஆண்டவ தான் அம்பாள். சின்ன விஷயம் ஒருத்தருடைய பிரார்த்தனை, ஒரு தாய் ஒரு மகளுக்கு நடக்கிற ஒரு அன்பு போராட்டம், அதை கூட அம்பாள் முன்னாடி இருந்து தீர்த்து வைப்பா அப்படின்னு சொன்னால் நெஞ்சை உருக்குற மாதிரி இருக்குது இந்த சம்பவங்கள்லாம். இது போன்று நம் உண்மையாகவே அம்பாளை பிரார்த்தனை பண்ணி எல்லா விதமான நல்லொருளையும் பெற பிரார்த்திக்கிறேன். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.